உதகை தெற்கு மேற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட இத்தலார் பகுதியில் ஒன்றிய கழக பொறுப்பாளர் ஜெகதீசன் தலைமையில் எமரால்டு அரசு மருத்துவமனைக்கு மனநல குறைபாடுடைய நபர்களுக்கான மறுவாழ்வு இல்லத்தினை திறந்து வைக்க வருகை தந்த முன்னாள் மத்திய அமைச்சரும், கழக துணை பொதுச் செயலாளரும், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசாவிற்கு கழக நிர்வாகிகள் கழக தோழர்களுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு, அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன், மாநில பொறியாளரணி துணை செயலாளரும் கூடலூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளருமான ஆர் பி பரமேஷ்குமார், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர் X P O Senthil Rangarajan, Udhagai நகர கிழக்கு செயலாளர் எஸ் ஜார்ஜ், மாவட்ட பிரதிநிதி அட்டுமந்து மணிகண்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.